வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நேபாளத்தின் மிகப்பெரிய செய்தி நிறுவனத்தின் தலைவர் குடியுரிமை அடையாள அட்டை விவகாரத்தில் நாட்டின் குடியுரிமை சட்டத்தை மீறியதாக கைது. வங்கதேச எம்பி அன்வருல் அசிமனார் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் படுகொலை. இங்கிலாந்தில் வரும் ஜூலை மாதம் 4ஆம் தேதி பொதுத் தேர்தல். காசாவின் பல்வேறு இடங்களில் இஸ்ரேல் இராணுவம் மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கையில் 23 பேர் உயிரிழப்பு. வடக்கு மெக்சிகோ நகரத்தில் பிரச்சார மேடை சரிந்து விழுந்ததில் குழந்தை உட்பட 6 பேர் உயிரிழப்பு. நஷ்டத்தில் இயங்கி வரும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை தனியார் மயமாக்க பாகிஸ்தான் அரசாங்கம் திட்டம். பாலஸ்தீன பிராந்தியத்திற்கான கொலம்பிய தூதரகத்தை ரமல்லாவில் திறக்கவிருப்பதாக அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். நேபாளத்தின் மிகப்பெரிய செய்தி நிறுவனத்தின் தலைவர் குடியுரிமை அடையாள அட்டை விவகாரத்தில் நாட்டின் குடியுரிமை சட்டத்தை மீறியதாக கைது செய்யப்பட்டுள்ளார். கைலாஸ் சிரோசியா தெற்கு நேபாளத்தில் உள்ள நீதிமன்றத்தில் புதன்கிழமை ஆஜர்படுத்தப்பட்டார். காண்டிபூர் பதிப்பகத்தின் காத்மண்டு அலுவலகத்தில் அவர் செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டார். இந்த பதிப்பகம் நாளிதழ்கள், தொலைக்காட்சி, வானொலி, மாத இதழ்கள் மற்றும் இணையதளத்தையும் நடத்தி வருகிறது. கிரோஷியா தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்திருப்பதுடன் உள்துறை அமைச்சர் ரபி லாமிண்டோ பண மோசடியில் ஈடுபட்டது குறித்த கட்டுரையை வெளியிட்டதற்கு பழிவாங்கும் நோக்கில் இவ்வாறு குற்றச்சாட்டு எழுப்பியுள்ளதாக தெரிவித்துள்ளார். வங்கதேச எம்பி அன்வருஸ் அதிமனார் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இதுவரை அவரது உடல் கைப்பற்றப்படாத நிலையில் கொல்கத்தா வளாகத்திலிருந்து பெரிய பையுடன் 2 பேர் வெளியேறியதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. முன்னதாக அவர் காணாமல் போன அன்று அன்வருல் செல்போனிலிருந்து அவரது மகளுக்கு ஒரு குறுந்தகவல் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதில் தான் தில்லி வந்திருப்பதாகவும் 2 நாளில் மேற்கு வங்கம் திரும்புவேன் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மீண்டும் அவரது மகள் போனில் அழைத்தபோது அன்வருல் பேசவில்லை. இதனால் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்துதான் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது.
இங்கிலாந்தில் வரும் ஜூலை மாதம் 4ஆம் திகதி பொதுத் தேர்தல் நடைபெறும் என்று பிரதமர் ரிஷி சுனக் அறிவித்துள்ளார். அவர் தலைமையில் நடந்த அமைச்சரவை கூட்டத்துக்கு பிறகு பொதுத் தேர்தல் திகதியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இதுகுறித்து பிரதமர் ரிஷி சுனக் கூறும்போது, பாராளுமன்றத்தை கலைக்க இங்கிலாந்து மன்னர் சார்ல்ஸிடம் கோரினேன். இந்த கோரிக்கையை மன்னர் ஏற்றுக்கொண்டார். ஜூலை மாதம் 4ஆம் திகதி பொதுத் தேர்தலை நடத்துவோம். இங்கிலாந்து தனது எதிர்காலத்தை தேர்ந்தெடுக்கும் தருணம் இது என்றார். இங்கிலாந்து 2025ஆம் ஆண்டு ஜனவரிக்குள் பொதுத் தேர்தல் நடத்த வேண்டும். இது தொடர்பாக பிரதமர் ரிஷி சுனக் 2024ஆம் ஆண்டு பிற்பகுதியில் தேர்தல் நடைபெறும் என்று கூற வந்தார். இதற்கிடையே தேர்தல் திகதி வெளியாகியுள்ளது. காசாவின் பல்வேறு இடங்களில் இஸ்ரேல் இராணுவம் மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கையில் குறைந்தது 23 பேர் பலியானதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நள்ளிரவு முதல் காலை வரை காசாவின் பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் வான்வழி மற்றும் பீரங்கி தாக்குதல் நடத்தியதாக சின்குவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. வடக்கு காசாவுள்ள ஜபாலியா அகதிகள் முகாம் குடியிருப்பு பகுதியில் இஸ்ரேலிய விமானம் தாக்குதல் நடத்தியதில் குறைந்தது 6 பேர் பலியானதாகவும் 6 பேர் காயமுற்றதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இடம்பெயர்ந்த மக்களின் நகரமான அல் ஜவிதாவிலும் குண்டுகள் வீசப்பட்டதில் 10 பேர் பலியாகியுள்ளனர். நசீரத் அகதிகள் முகாம், தெற்கு நகரமான அல் சைத்துன் ஆகிய இடங்களில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலும் நடத்தியுள்ளது. வடக்கு மெக்சிகோ நகரத்தில் பிரச்சார மேடை சரிந்து விழுந்ததில் குழந்தைகள் உட்பட 6 பேர் உயிரிழந்துள்ளனர். நியூயோர்க் லியான் மாநிலத்தில் உள்ள மாண்டேரியான் புறநகர் பகுதியான சான் பெட்ரா கார்சா கார்சாகியில் முற்போக்கு வேட்பாளர் ஜார்ஜ் அல்வார்ட்சர் மேனஸ் மற்றும் குடிமக்கள் இயக்க கட்சி பிற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தனர். கடந்த சில ஆண்டுகளாக கடும் பொருளாதார நெருக்கடி நிலவுகிறது. இதனால் நாட்டில் அதிகரித்து அத்தியாவசிய பொருட்களின் விலை தாறுமாறாக ஏறியுள்ளது. இதனை சமாளிக்க உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் போன்றவற்றிடமிருந்து கடன்களை வாங்கி சமாளித்து வருகிறது. இந்த நிலையில் நஷ்டத்தில் இயங்கி வரும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை தனியார் மயமாக்க பாகிஸ்தான் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதன் சோதனை முயற்சியாக முதலில் பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தனியார் மயமாக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு பிறகு நியூயார்க்கில் உள்ள Roosevelt hotel, state life insurance corporation உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் தனியார் மயமாக்கப்பட உள்ளதாக அங்குள்ள ஊடகங்கள் கூறுகின்றன.
காசாவில் இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளை இனப்படுகொலை என விமர்சிக்கும் கொலம்பியா, பாலஸ்தீன பிராந்தியத்துக்கான கொலம்பிய தூதரகத்தை ரமல்லாவில் திறக்கவிருப்பதாக அறிவித்துள்ளது. மேற்கு கரை நகரமான ரமல்லாவில் கொலம்பியாவின் தூதரகத்தை நிறுவ கொலம்பிய அதிபர் கஸ்டோவோ பெட்ரோ அறிவுறுத்தியுள்ளதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் லூயிஸ் முரில்லோ தெரிவித்துள்ளார். அயர்லாந்து, நோர்வே மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்ததை அடுத்து கொலம்பியா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. 7வது மாதமாக தொடர்ந்து வரும் போரில் பலியான பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 35,709 அதிகரித்துள்ள நிலையில் இஸ்ரேல் பிரதமர், பாதுகாப்பு அமைச்சர், ஹமாஸ் தலைவர்களை கைது செய்ய சர்வதேச நீதிமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து